om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ இதை கேட்கும் இந்த நொடியே உன் கர்மாக்கள் எல்லாம் கழிந்து போய் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும் என்று சொன்னால் நம்புவாயா? நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் உண்மை என் செல்வமே. உன்னை பாடாய்படுத்துகிற உன்னுடைய கர்ம வினையை உன்னிடமிருந்து துரத்தி அடித்து தள்ளிவிடத்தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ உனக்காக எதுவும் நல்லது நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறாயோ இல்லையோ, மற்றவர்களுக்கு ஒருபோதும் கெட்டது நினைக்க யோசிக்காதே. ஏனெனில் உனக்கு நல்லது நடந்தால் நீ சந்தோஷப்படுவது போல்தானே மற்றவர்களும் தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என ஆசைப்படுவார்கள். நீ உனக்கு எதை செய்யவில்லையோ அதை மற்றவர்களுக்கும் செய்யாதே. நீ உனக்கு எது நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறாயோ அந்த நல்லதுதான் எல்லாருக்கும் நடக்க வேண்டும் என ஆசைப்படு. திமிர் கூட ஒரு வகையில் அழகுதான். யாருக்கு திறமை இருக்கிறதோ அவர்களுக்கு கொஞ்சம் திமிரும் இருந்ததால் ஒரு தவறும் இல்லை அல்லவா? அவர்கள் அதை சரியான இடத்தில் நேர்த்தியான காரியத்தில் பயன்படுத்தும் போது அதுவும் நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றியைத்தான் கொண்டு வந்து தரும். வாழ்வதற்கு பொருள் தேடினால் இருக்கும் வரை வாழலாம். அதை விட்டுவிட்டு அனாவசியமாக வாழ்வதற்கு பொருள் தேடினால் அது மிகவும் கஷ்டத்தை தானே வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். எப்போதும் எல்லா இடங்களிலும் எல்லா விஷயங்களிலும் அவசியத்திற்கு மட்டும் ஆசைப்படு. நீ ஆசைப்படக்கூடிய விஷயமும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் சரியானதாக முறையானதாக இருந்தால் அதை நிச்சயமாய் உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து தருவேன். உன் உள்ளத்தில் நீ என்ன நினைக்கிறாயோ அது நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எப்போதும் நல்லதையே நினை. உன் வாழ்வில் எல்லா நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன். தவறான பாதையில் கூட்டத்தோடு செல்வதைக் காட்டிலும் சரியான பாதையில் தனியே நடந்து சென்றால் கூட உன் வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியாய் முறையாய் செய்ய பழகு. நீ ஆசைப்பட்டதையும் நீ எதிர்பார்த்ததையும் உன் அப்பன் முருகன் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். இத்தனை நாட்களாய் என் வாழ்க்கை கஷ்டமாய் இருக்கிறதே, கவலையாய் இருக்கிறதே என வருந்தி புலம்பிக் கொண்டே இருந்தாய்தானே. இதோ உன் மனதிற்கு தேவையான சமாதானத்தையும் சாந்தியையும் நிம்மதியையும் நிதானத்தையும் நானே உன் கரங்களில் ஒப்படைக்க வந்துவிட்டேன். இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக தான் இருக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன் அப்பன் முருகன் நானும் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்து நீ நினைத்த காரியங்களிலும் உன் கைகளில் வெற்றியை கொண்டு வந்து தரப்போகிறேன் என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் அப்பன் முருகன் இப்போது வாக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே பல நல்ல காரியங்கள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. நடக்கும் அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு, அப்பா முருகா, இதற்காக தான் நீ அன்றே எனக்கு இதையெல்லாம் சொன்னாயா என கேட்டு நான் நடத்திய விஷயங்களுக்காகவும் உன் வாழ்வில் நடந்த அற்புதங்களுக்காகவும் நீ நன்றி சொல்லதான் போகிறாய்.
உன்னை குறை சொல்பவர்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி சொல்லி நேரத்தை வீணாக்காமல் யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும் என நினைத்து கொண்டு நீ நகர்ந்து போவதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய் என்றால் வெற்றிக்கான முதல் விஷயம் என்ன தெரியுமா? பணிவை நீ முதன்மையாக கொண்டு எல்லாரிடமும் பொறுமையாய் பேச வேண்டும். பல சமயங்களில் பணிவும் பொறுமையும் உனக்கு உடனே முடிவை கொடுக்காவிட்டாலும் அதன் பிறகு நிச்சயமாய் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து தந்தே தீரும். அதிகமாக ஆசைப்படுவதும் அதிகமாக கோபப்படுவதும் இருப்பதை கூட இழக்கக்கூடிய சூழ்நிலையை உனக்கு கொடுத்துவிடும். நீ எப்போதும் கோபத்தில் ஏழையாய் இருக்க வேண்டும். அன்பில் பணக்காரனாய் இருந்தாலே உன் வாழ்க்கை சிறப்பானதாக ஆகிவிடும். கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளையெல்லாம் திருத்திக் கொள்வதற்கு வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் உனக்கு அனுமதி தராது. ஆனால் அது ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கடந்த காலத்தை விட இந்த நிகழ்காலத்தை சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கும் அல்லவா? இதுவரை நடந்து முடிந்தது முடிந்து போயிற்று. காலங்கள் கடந்து போனதை பற்றி கவலைப்படாதே. இனிமேல் என் வாழ்வில் நல்லது நடக்கும் என அனைத்தையும் நல்வழிகளில் திசை திருப்பு. தவறு செய்பவன் தண்டனைக்கு உள்ளாகுவான் என்பதை போலதான் தவறான மனிதர்கள் தவறு செய்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் கூடவே இருப்பதும் அவர்களுக்கு உதவுவதும் மிகப்பெரிய பாவத்தை அல்லவா கொண்டு வந்து தந்துவிடும். நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் அதற்காக சந்தோஷப்படலாம். ஆனால் கெட்டது செய்பவர்களுக்கும் கெடுதல் நினைப்பவர்களுக்கும் நல்லது செய்தால் அது நிச்சயம் உனக்கான வருத்தத்தை உண்டாக்கிவிடும். மற்றவர்களின் நடத்தையை பார்த்து நீ உன் உள் அமைதியை இழந்து விடாதே என் செல்வமே. இந்த மனிதர்கள் பிறந்ததின் காரணமே வேறு. அவரவர்கள் அவரவர்களின் கர்ம வினையை கழிப்பதற்காக தான் இந்த பிறவியில் மனித ஆத்மாக்களாக அவதாரம் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நீயும் ஒரு காரணத்தோடு தான் இப்போது படைக்கப்பட்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்நாளை ஏன் வீணான விஷயங்களுக்காக வீணாக்க வேண்டும்? எப்போதும் எல்லாமே நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் உனக்குள் மறைந்திருக்கிற திறமையை நீ வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக எல்லா கஷ்டங்களையும் சரி செய்து சமாளித்து சாதனை படைக்கவும் உன்னால் முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம், எப்போதும் உனக்கான நேரம் வரும் வரை வலியையும் வேதனையையும் பொறுத்துக்கொள் என சொல்லியிருக்கிறேன் தானே. இப்போதும் அப்படி கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக பல துன்பங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் தடங்கல்களும் வரத்தான் செய்யும். அதில் வரும் விளைவுகளையோ தோல்விகளையோ பற்றி கவலைப்படாதே. உறவுகள் உன்னை தூக்கி எறிகிறார்கள் என வருத்தப்படுவதை விட்டுவிட்டு அவர்கள் கண் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என முடிவெடு. அவர்கள் தானாகவே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உன் அருகிலேயே அவர்களும் இருந்து கொள்வார்கள் என் செல்வமே.
என்னதான் குறி தவறினாலும் உன் முயற்சி என்பது ஒருபோதும் வீணாக போகாது. அந்த முயற்சியை பயிற்சியாக மாற்றிக்கொண்டு வேறு விஷயத்தில் வெற்றியை பெற முயற்சி செய்யலாம் அல்லவா? எப்போதும் என்ன நடந்தாலும் உன்னால் முடியும் என நீ நம்பிக்கொண்டிரு. அனைத்து முயற்சிகளிலும் நிச்சயம் உனக்கான வெற்றியை நான் தந்தே தீருவேன். முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள் என் செல்வமே. ஏனெனில் வலியும் வேதனையும் பழகி போய்விடும் அல்லவா? எத்தனை நாட்களுக்கு தலையில் முட்கிரீடத்தை சுமந்து கொண்டே வாழப்போகிறாய்? நீ வேதனைகளை ஜெயித்து சாதனை படைத்தாலே அப்புறம் எல்லாரும் உனக்கு தேடி வந்து மரியாதை தருவார்கள். நீ என்ன செய்ய போகிறாய் என்பதில் இப்போதே ஒரு கவனமான தெளிவான முடிவை எடுத்துவிடு. யாருக்காகவும் நீ பயப்படவும் வேண்டாம், அல்லது யாருடைய செயல்களை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். உனக்குள் ஒரு மனபாரம் இருக்கிறது அல்லவா? அதை என் பொறுப்பில் இறக்கி வைத்துவிடு. நான் எப்போதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ நிச்சயம் உனக்கான செயல்களை சரியாய் சிறப்பாய் செய்து ஜெயித்தே தீர வேண்டும் என் செல்வமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கையே வெறுத்தாலும் சரி, அடுத்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை ஆரம்பமாகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நொடி கூட வீணாக்காமல் சோர்ந்து போகாமல் மனதைரியத்தோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். உறுதியான தன்னம்பிக்கையோடு துவங்கப்படும் எல்லா வேலைகளுக்கும் நிச்சயம் நான் வெற்றியை தான் கொடுப்பேன். உனக்கான நல்ல நேரங்கள் வேறு தனியாக எதுவும் இல்லை என் செல்வமே. நிச்சயம் எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே வெற்றிகரமாக நான் முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் இப்போது ஆரம்பமாகிவிட்டதல்லவா? இனி எதிர்காலம் எப்படி இருக்குமோ என யோசிக்காதே. எதிர்காலத்தை நீ நினைப்பது போல உருவாக்குவதற்கான வேலைகளை செய். இன்றே உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையாய் இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறுவதற்காக ஒரு சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களிடம் போய் பேசுவதற்கு பதிலாக உன்னுடனேயே இருந்து உன்னை நிறைவாய் பேசும் நல்ல மனிதர்களை தேடிப்போ. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.